Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த ஒரு வார காலமாக நீங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் கலவரத்தை கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்கும். அதிமுக புதிய உத்வேகத்தோட ஆளுங்கட்சியான திமுகவை போட்டு தொவ தொவ தொவன்னு துவச்சிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவினர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாம, முட்டு கொடுக்க முடியாம திராவிட முன்னேற்ற கழகம் திணறக்கூடிய ஒரு காட்சியை இப்பொழுது நம்மளால பார்க்க முடியுது. அதற்கு மிக முக்கியமான காரணம் இரண்டு சம்பவங்கள். ஒன்னு, உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமானவர்களுடைய வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினது. சில மாதங்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனம் தொடர்புடைய இடங்கள்ல வந்து சோதனைகள் மேற்கொண்டது. அந்த சோதனையினுடைய நீட்சியாக இப்பொழுது துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதியை நோக்கி அவர்களுடைய நண்பர்களை டார்கெட் பண்ணி நண்பர்களின் மூலமாக உதயநிதியை கைது செய்வதற்கான ஒரு நடவடிக்கையாக, உதயநிதியை முடக்குவதற்கான ஒரு நடவடிக்கையாக இன்றைக்கு அமலாக்கத்துறை அவருடைய நண்பர்கள் வீடுகள் வரைக்கும் அந்த விசாரணை கரத்தை நீட்டியிருக்காங்க. இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் முட்டு கொடுக்கலாம். இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக இருந்தால் ஏன் எல்லாரும் பயந்து ஓடுறானுங்க? இதுல ஊழல் நடந்திருக்கிறது என்பது உறுதியாக தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். பாட்டலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்கன்றது தமிழ்நாடு மக்கள் அத்தனைக்குமே தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபா, ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபானா மாசத்துக்கு முன்னூறு கோடி ரூபா. அப்ப வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாயில மட்டும். அப்ப இதுல ஊழல் நடக்கிறது என்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம் தான். இதுல ஒண்ணும் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டா திமுக காரெல்லாம் தப்பிச்சுக்க முடியாது. அப்போ இந்த வழக்கின் தொடர்புடைய உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமான ரித்தீஷ் என்பவனும் தலைமறைவாயிட்டான், ஆகாஷ் பாஸ்கரன் என்பவனும் தலைமறைவாயிட்டான். இன்னும் அவர்களுக்கு தொடர்புடைய எத்தனை பேர் தலைமறைவா ஆனான்னு சொல்லிட்டு இன்னும் நியூஸ்ல வரல. ஆனால் அத்தனை பேரும் அந்த திருட்டு கும்பல் அப்படியே தலைமறைவாயிடுச்சு. இன்னும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தலைமறைவாகல. கூடிய விரைவில் வழக்கு நெருக்கத்துல வரும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களே தலைமறைவானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்போ இந்த டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக இந்த ரைடுகள் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை ரைடுகளாலையும் அரக்கோணத்துல திமுகவினுடைய இளைஞரணி பொறுப்புல இருக்கக்கூடியவனும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்ற பொறுப்பிலும் இருக்கக்கூடியவனான தெய்வ செயல், அந்த சாத்தான் செயல் செய்த அந்த பாலியல் வன்கொடுமை விஷயம் இன்றைக்கு வெளியாகி இன்றைக்கு அதிமுக அதனை கையில் எடுத்து சரியான பாதையில திமுகவினர் நோக்கி கேள்விகளை எழுப்பி யார் அந்த சாரு, யார் அந்த தம்பின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வருது. இன்னைக்கு கூட ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அஇஅதிமுக சார்பாக ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக நடத்தி இருக்கிறாங்க. அதற்கு அனுமதி கொடுக்காத இந்த திமுக அரசினுடைய காவல்துறை அந்த மைக்கை புடிங்கிட்டாங்க, கரண்ட் எல்லாம் புடிங்கிட்டாங்க, கரண்ட்டை புடிங்கிட்டு மைக்கெல்லாம் புடிங்கிட்டாங்க அந்த போராட்டத்துல. அப்பவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அந்த போராட்டத்தை மைக்கும் வேணாம் ஒண்ணு வேணாம், எங்களுக்கு வாய் இருக்கியா, வாய் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல இன்றைக்கு அந்த கண்டன போராட்டத்தை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக இன்றைக்கு நடத்தியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு போராட்டத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஷார்ப்பா எடுத்து இன்னைக்கு திமுக போட்டு பொல பொல பொலன்னு பொளந்துட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது டைலூட் பண்ணும். ஏன்னா இந்த ஒரு வார காலமாக என்ன சொல்றதுன்னு தெரியல திமுக காரனுக்கு. அவங்களுடைய தவறை நியாயப்படுத்துவதற்கான எந்த ஒரு காரணமுமே இல்லை. அப்ப நாம என்ன பண்ணலாம், இதை திசை திருப்புவதற்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த திமுக காரன் என்ன தெரியுமா பண்ணானுங்க, வழக்கம் போல அந்த சில்லற பைய தனத்தை வந்து வழக்கம் போல காட்ட ஆரம்பிச்சானுங்க. திமுகவினுடைய மாணவர் அணி என்ன பண்ணுதுனாக்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திமுகவினுடைய புதிய கூத்தடிமைகள் கலைஞர் நூறு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் இவனுக்கு வந்து ஒரு பேச்சு போட்டியை நடத்தி அங்க பேச்சாளர்களை நாங்க மாவட்டம் முழுவதும் தேர்வு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க அந்த மாணவர் அணியா இருக்கட்டும், அப்புறம் திமுக ஐடி விங்கா இருக்கட்டும், இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் அந்த பேச்சு போட்டி நடத்தி பேச்சாளர்களை தேர்வு செஞ்சானுங்க. அதுல பங்கேற்ற சில மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள புடிச்சு வச்சு அவங்க கிட்ட இருந்து ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வீடியோ வாங்குறாங்க. என்ன வீடியோனாக்க, நீட் தேர்வை கொண்டு வந்தது அதிமுக தான், நீட் தேர்வை ஆதரிச்சது அதிமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் அடி அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பேச வச்சு அந்த வீடியோவை எப்படியாவது ட்ரெண்ட் பண்ணணும். இந்த அரக்கோணம் பிரச்சனையையும் இவனுங்க வீட்டுல நடந்த அந்த இவங்களுடைய நெருங்கிய உண உறவினர்கள் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை பிரச்சனையும் மூடி மறைப்பதற்காக மாணவர்கள் என்ற போலி பெயர்ல இந்த திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னாக்க எல்லா ஊர்லயும் ஆட்களை செட் பண்ணி அவங்கள பேச வச்சு அதை வீடியோவை எடுத்து இன்றைக்கு சமூக வலைதளம் ஃபுல்லா அவனுங்க போட்டுட்டு இருக்காங்க. அந்த குரூப் அந்த திமுக கொத்தடிமை கூட்டம் இன்றைக்கு அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது மாணவர்கள் கேட்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமியே பதில் சொல் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க போடுறானுங்க. இவனுங்களா மாணவனுங்களா? எந்த பள்ளியில படிக்கிறானுங்க அல்லது எந்த கல்லூரியில படிக்கிறானுங்க? அவனுங்க மாணவர்கள் தான் அப்படின்றதுக்கு ஆதாரத்தை எங்களுக்கு கொடு. நாங்க திமுக ஐடி விங்கிட்டு திமுக மாணவர் அணிட்டு கேட்கிறோம். வீடியோ எடுத்து வக்கனையா போடுறல, அவன் எந்த பள்ளியில படிக்கிறான், அவன் எந்த கல்லூரியில படிக்கிறான், அவன் முதல்ல ஸ்டூடெண்டா எங்களுக்கு காட்டு. மாணவர்கள் கேட்கிறாங்க, பதில் சொல்றான். மூஞ்ச பார்த்தாலே தெரியல, அதெல்லாம் பிறந்ததுல கொத்தடிமை கூட்டம்னு. இவன் வந்து மாணவர்களாம், இவனுங்களை வச்சு இவனுக்கு வீடியோ போட்டு இந்த பிரச்சனையை மூடி மறைக்க பாக்குறானுங்களாமா. சரி, இதுல ஒரு கொத்தடிமை பேசுறான், ரொம்ப வித்தியாசமா போனான் அவன். இதெல்லாம் செட்டிங்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்களா செட் பண்ணி ஆளை செட் பண்ணி வீடியோ எடுத்து நீங்களா ட்ரெண்ட் பண்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்ன? திமுகவுடைய மாணவர் அணி வந்து இந்த வீடியோ போடுவானா, அதை திமுக நிர்வாகிகள் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்களாம். ஏன்டா இதெல்லாம் பக்காவான செட்டிங்ன்றது எல்லாருக்குமே தெரியுதடா. அதுல ஒரு கொத்தடிமை மட்டும் வித்தியாசமா கோவனா. எப்படி கோவனானாக்க,
ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அரசு மாணவர்களுக்கு கொடுத்து, உள்ஒதுக்கீடாக கொடுத்து மாணவர்களுக்கு மருத்துவ இடத்தை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது யார் கொண்டு வந்தது? திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தது.
இந்த நீட் தேர்வை கண்டுபிடிச்சதே கொண்டு வந்ததே அதிமுக தானாமா. அது மட்டும் இல்லாம ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது திமுகவா. எப்பா சாமி, நாமளா கண்ணை திறந்துகிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இந்த குத்து குத்துறானுங்களே காதுல. நாமளா கொஞ்சம் வா கண்ணை மூடிக்கிட்டு இப்படி அசந்தோன்னு வச்சுங்களேன், மொத்தமா வாரி சுருட்டி எடுத்து உள்ள விட்டுருவானுங்க போல இருக்கு. அந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் இன்றைக்கு திமுக செஞ்சு கொண்டிருக்கானுங்க. ஏன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? திமுகவா? மு க ஸ்டாலினா? வரலாறு தெரியுமாடா? ஏன்டா படிக்காத தற்குறி, ஏன்டா நீ தான் வீடியோ எடுத்து கொடுக்குற, அவங்க தான் வீடியோ ஷூட் பண்றாங்கன்னா அதை போடக்கூடிய அந்த திமுக மாணவர் அணி இருக்காது, வெக்கமான சூடு சொரணை இருக்கிறதுல. ஏன்டா படிக்காத தற்குறிங்களா? எதுக்காக நாங்க திமுக தற்குறி தற்குறின்னு சொல்றது இப்ப தெரியுதா? ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது மு க ஸ்டாலின் அரசான். உலகத்துக்கே தெரியும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமின்னு. ஆனா இவனுங்க நேக்கா சந்துல சிந்து பாடுறது இதுதான். அப்படியே கொஞ்சம் கேப் கிடைச்சோடனே இவனுங்க என்ன பண்றானுங்க பாருங்க, அப்படியே இடஒதுக்கீடு கொண்டு வந்தது இவனுங்க தானா. உன்ன உன்ன விட்டாக்க தமிழ்நாட்டை கண்டுபிடிச்சதே, தமிழ்நாட்டை உருவாக்குனதே, தமிழனை கண்டுபிடிச்சதே, தமிழை கண்டுபிடிச்சதே திமுக காரங்க தான் சொல்லிட்டு இவனுங்க மாட்டும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு போய்கினே இருப்பானுங்க. அதெல்லாம் இங்க நடக்காதடா தம்பிங்களா. உங்க வேலையெல்லாம் உங்க சேட்டையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கீங்க. அந்த நீட் தேர்வை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது, இந்தியாவிற்கே கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி. தமிழ்நாட்டுல மட்டும் விலக்கு இருந்தது. தமிழ்நாட்டுல உச்சநீதிமன்றம் போய் நாம விலக்கு வாங்கி வச்சிருந்தோம். ஆனா உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுச்சு தெரியுமா?
உங்க ஒரு மாநிலத்துக்கு மட்டும் விலக்கு தொடர்ச்சியா கொடுக்க முடியாதுங்க. ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ தான் உச்சநீதிமன்றம் வந்து விலக்கு கொடுத்துச்சு. அப்படியே முழுக்க உங்களுக்கு விலக்கு அப்படிலாம் கொடுக்கல. அதுவும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவங்க கோர்ட்ல போயிட்டு அவங்களும் விலக்கு வாங்கி வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுனாக்க, உங்களுக்கு மட்டும் தனியா விலக்கு தர முடியாது, இந்தியா முழுமைக்கும் ஒரு தேர்வு முறை இருக்கும்போது, இந்தியா முழுவதும் ஒரு நுழைவுத் தேர்வு முறை இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் விலக்கு தர முடியாது. உங்களை காரணம் காட்டி ஒவ்வொரு மாநில அரசும் வந்து எங்களுக்கு விலக்கு தாங்கன்னு கேட்டாக்க அதை எல்லாருக்கும் கொடுத்திருக்க முடியாது, இந்த தேர்வு முறையை அது குலைச்சிடும் சொல்லி கடைசியா உச்சநீதிமன்றம் தலையிட்டதால் தான் அந்த தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு. ஆனா இதை அப்படியே நேக்கா மறைச்சிருவானுங்க இந்த திமுக காரனுங்க. என்ன சொல்லுவானுங்க, நாங்க ஆட்சியில இருந்த வரைக்கும் எங்களுக்கு நீட்டு விலக்கு வந்து இருந்துச்சு தமிழ்நாட்டுல, அதிமுக ஆட்சிக்கு வந்துதான் நீட் விலக்கு இல்ல அப்படின்னு அப்படியே பொத்தாம் போக்குல அவன் மாட்டும் அடிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். அதெல்லாம் இந்த காலத்துல நடக்காது. எல்லாரும் விழித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்க இப்படி கண்ணை திறந்துகிட்டு இருக்கும் போதே நீ இந்த உருட்டு உருட்டுனா, நாங்க கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போது என்ன உருட்டு உருட்டுவ? இதுதான் இவனுங்க என்ன பண்றாங்கனாக்க, அதிமுக இந்த பிரச்சனைகளை வீரியமாக எடுத்துக்கொண்டிருக்கும் போது சம்பந்தமே இல்லாம இவனுங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே நீட்டு பிரச்சனை அப்படியே கொண்டு வராங்க. நீட்டை கொண்டு வந்தது அதிமுக தான், நீட் பிரச்சனையை அதிமுக தான் கொண்டு வந்ததுன்னு இந்த பிரச்சனையை நாம பெருசாகனா அதிமுக காரங்க நாம இதை பத்தி பேசும்போது அவங்க இதுக்கு பதிலடி கொடுக்க வருவாங்க. அப்ப அந்த அரக்கோணம் பிரச்சனையை மறந்துடுவாங்க, இந்த உதயநிதிக்கு நெருக்கமான ஒரு வீட்டுல ரைடு விட்டாங்கல்ல அந்த பிரச்சனையை மறந்துடுவாங்கன்னு இவனுங்களா ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இவனுங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த பிரச்சனையை இவனுக்கு புதுசா கிளப்ப பார்த்தானுங்க. ஆனா அதிமுகவினர் மிக தெளிவாக இருக்கிறாங்க. நாங்க இதுக்கெல்லாம் மசிய மாட்டோம், நாங்க இதுக்கெல்லாம் அப்படியே டைவர்ட் ஆகி போக மாட்டோம்னு சொல்லிட்டு கரெக்டா புடிச்ச புடியில திரும்ப கேக்குறாங்க, யார் அந்த தம்பி, யார் அந்த சாரு? இந்த அரக்கோணம் பிரச்சனையில கட்டண மனைவிய எந்த அமைச்சருடைய பிஏவுக்கு விருந்தாக்க துடித்தான் அந்த திமுக கொத்தடிமை, அப்ப அந்த சாரு யாரு, எந்த அமைச்சருக்கு நெருங்கிய பிஏ அவரு, அந்த சாரு யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இன்றைக்கு தெளிவாக நிற்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நின்று கேள்வி கேட்கிறது. அதிமுகவின் அவல ஆட்சிக்கு பொள்ளாட்சியே சாட்சின்னு சொன்னீங்கல்ல, திமுகவினுடைய அவல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சின்னு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லுங்க. அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி சம்பவத்தை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டாரு. ஆனா உங்க ஆட்சியில பத்து வயது சிறுமிக்கு எதிராக, அண்ணா நகர் சிறுமிக்கு எதிராக நீங்க உச்சநீதிமன்றம் வர போய் சிபிஐ வேணாம்னு சொன்னீங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்க சிபிஐக்கு மாத்தாம விட்டுட்டீங்க. இன்றைக்கு அரக்கோணம் பெண் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு வெளில வந்து கதறாங்க. திமுக கொத்தடிமையால கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த பெண்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் இந்த குற்றவாளியும் தலைமறைவாக்கிட்டீங்க. அது எப்படி? அதுதான் எங்களுக்கு டவுட். இந்த திமுகவில் எவனெல்லாம் குற்றவாளியா இருக்கிறானோ, எவனெல்லாம் குற்றம் சாட்டப்படுகிறானோ அத்தனை பேரும் தலைமறைவாயிடுறானுங்களே அல்லது தலைமறைவாக்கப்படுகிறார்களே, இது என்ன இது என்ன தலைமறைவு இதா? இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னாக்க திமுக அமைச்சர்கள் அத்தனை பேருமே தலைமறைவா இருந்து அமைச்சரவை கூட்டம் நடத்துவானுங்க போல இருக்கு. கூடிய விரைவில் இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அவலம் என்ன நடக்க போகுதுனாக்க, தலைமறைவு அமைச்சரவை கூட்டம் ஒரு புதிய அமைச்சரவை கூட்டத்தை மு க ஸ்டாலின் நடத்ததான் போகிறாரு. அவ்வளவு வழக்குகள் இவர்களை சுற்றி இருக்கிறது. அத்தனை பேரும் இனிமே தலைமறைவு அமைச்சர்னு பெயரும் முன்னாடி போட்டுங்க. இனிமே நீ திமுக அல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, தலைமறைவு முன்னேற்ற கழகம். எப்படி? இனிமே நீ திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, இனிமே நீ தலைமறைவு முன்னேற்ற கழகம். ஏன்னா திமுக குத்தடிமைகள் அத்தனை பேரும் எவனெல்லாம் பிரச்சனை மாட்டானோ அத்தனை பேருமே தலைமறைவாயிடுறானுங்க.
எனவே இந்த மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவினர் எந்த அளவிற்கு கொள்ளையடித்து வைத்திருக்கிறானுங்க, பெண்களுக்கு எதிரான அரசியலை இவனுக்கு எப்படியெல்லாம் செய்யறானுங்களே, பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றம் சாட்டக்கூடிய அளவிற்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீதே வழக்கை திருப்பி விடக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான கீழ்த்தரமான வேலைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீய சக்தியினுடைய ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் மலர வேண்டுமா என்பதை தமிழ்நாடு மக்கள் நீங்கள் முடிவெடுத்துங்க. நன்றி.